சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
பிள்ளையாரப்பா, எனக்கு எல்லாமே நீ நல்லா சிறப்பா பண்ணி கொடுத்த. இப்போ எனக்கு இதையும் பண்ணி கொடுப்பேன்னு நம்புறேன். நான் நினைச்ச மாதிரி நடந்துட்டு உனக்கு நாற்பத்தோரு நாள் நாற்பத்தோரு தேங்காய் நான் வந்து உடைக்கிறேன். எங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலும் எனக்கு படிப்பு என்னமோ மண்டையில ஏறல. ஆனா மியூசிக்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டுனா நாள் முழுக்க சாப்பிடாம கூட கேட்டுட்டு இருப்பேன். உனக்கே தெரியும் பிள்ளையாரப்பா, காலேஜ்ல எப்படியாவது அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி அனுப்பி என்னை காலேஜ்ல ஜாயின் பண்ண ஆசை. பட் எங்க வீட்டுல கொஞ்சம் ப்ராப்ளம், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால எங்க அக்காவை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்பா கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் என்கிட்ட இவ்வளவு நாள் சொன்னதே இல்லை. இன்னைக்குதான் அப்படி சொன்னும்போது என்ன மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ தான் எனக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்லி தரணும். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதான் இந்த பொண்ணு சொல்ற ஐடியா மாதிரி முத பாட்டு கிளாஸ் எடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அது கூட நல்ல விஷயமா தானே இருக்கு. அக்காவுக்கும் கல்யாணம் ஆகணும், வீட்லயும் கொஞ்சம் பண ப்ராப்ளம் எல்லாம் அக்கா கல்யாணம் முடிஞ்சாலும் சரியாயிரும். அடுத்த வருஷம் மியூசிக் காலேஜ்ல சேர்ந்தா கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். அது இல்லாம இன்னும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ ஏன் நல்ல ஒரு பதில சொல்லுப்பா. பிள்ளையாரப்பா, எங்க அக்காவுக்கு அவ நினைச்ச மாதிரி சந்தோஷமா நல்ல மாப்பிள்ள அமையணும். அவ வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்ப்பா. என்னோட வேண்டுதல் இப்போதைக்கு இவ்வளவுதான். ரோஜாக்கா, என்ன பெரிய வேண்டுதலா இருக்கு போல இருக்கு. சாமிட்ட அப்படி என்னக்கா வேண்டிட்டு இருக்க? என்கிட்ட சொன்னா நானும் தெரிஞ்சுக்கிடுவேன்ல. அண்ணா, சாமிட்ட வேண்டதை சொன்னா பழிக்காதுன்னு சொல்லுவாங்க. என் வேண்டுதல்ல நிறைவேறட்டும், அதுக்கப்புறமா சொல்றேன் சரியா? நீ சொன்ன ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. பாட்டு கிளாஸ் முத எடுங்கக்கா அப்படின்னு சொன்னியே. உன்னோட ஐடியா படிதான் பாட்டு கிளாஸ் எடுக்கலாமா வேண்டாமான்னு பிள்ளையார்ட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிருவியாக்கா? நீ பாட்டு கிளாஸ்க்கு எத்தனை பிள்ளைய வேணும்னு சொல்லு, நான் புடிச்சிட்டு வரேன். என்னது புள்ளைய பிடிச்சிட்டு வர போறியா? நீ என்ன புள்ள பிடிக்கிறியாடி? பாட்டு கிளாஸ்ங்கிறது அவங்கவுங்க விரும்பி வரணும். உம் நீ உனக்கு நான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும்ல, அவங்கள்ட்ட கேளு. உனங்களுக்கெல்லாம் பாட்டு பாட பிடிக்குமா பாட்டு கேட்க பிடிக்குமான்னு. பாட்டு பாட பிடிக்கும்னு சொல்றவங்க மட்டும் என்ன கூட்டிட்டு வா. அவங்களுக்கு நான் எந்த ஃபீஸும் சார்ஜ் பண்ண போறது இல்ல, சரியா? சரி ரோஜாக்கா. அக்கா, நீ எனக்கு குல்பீஸ் வாங்கி கொடுக்கேன்னு சொன்னேல்ல, இன்னைக்கு வாங்கி கொடுப்பியா? நான் உனக்கு வந்து எத்தனை பிள்ளைங்களாலும் கூட்டிட்டு வரேன். ரோஜாக்கா, அப்புறம் இன்னொன்னு சொல்லணும். நீ முன்ன மாதிரிலாம் இல்ல, இப்ப ரொம்ப அழகா இருக்க. நானே உன்னை தினமும் கண்ணு போட்டுருவேன்னா பாரேன். அப்படி என்னக்கா முகத்துக்கு போடுவ? எனக்கும் சொன்னேன்னா நானும் போடுவோம்ல.
என்னங்க, நீ அத்தான் உங்கள்கிட்ட போன் போட்டேன். அவங்க நல்லா பேசிக்கிட்டாங்க. நானும் கோவம் எதுவும் படுவாங்களா மூஞ்சி தூக்குவாங்களான்னு நினைச்சேன். அப்படிலாம் இல்ல, நல்லா பேசினாங்க. சொன்னேன், இப்படி உங்க பொண்ணை கொடுப்பீங்களா என்ன அவசியம் இல்ல, நான் கேட்டுட்டு சொல்லுங்கன்னு. அவங்க இதுல கோபப்பட என்னமா இருக்கு, என் வீட்டுக்காரங்கிட்ட கேட்டுட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அநேகமா இன்னைக்கு இல்ல நாளைக்கு போன் பண்ணுவாங்க. நம்ம எப்படி இந்த வாரத்தை கிளம்புற மாதிரி தான் இருக்கும்.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் என்ன நினைப்பானோ எது நினைப்பானோ, ஃப்ரெண்டா பழகிட்டு பொண்ணை கேட்காங்களா அப்படின்னு நினைக்கணும் என்னவோ. ஏன் மலர் கேட்ட? அதான் புரோக்கர் அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருக்காங்கல்ல, அது இல்லாம மேட்ரிமணி அப்படி இப்படின்னு இருக்க, அதுல கொடுத்தா கூட நல்ல பொண்ணுலாம் வரதானே செய்யும். இத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நீ கேட்ட ஒரு கேள்வி ஓகேனா சரி, முடியாதுன்னு சொல்லிட்டா நாளைக்கு அவன் முகத்துல முழிக்க முடியுமா என்ன?
அப்படிலாம் நான் நினைக்கவே மாட்டாங்க. நீங்க வேற, அந்த அண்ணன் ரொம்ப பாவம், தங்கமான மனுஷன். அவங்க பொண்ணை கேட்டுட்டு இருக்கோம், விருப்பம் தான் கொடுக்க போறாங்க, இல்ல வேண்டாம்னு சொல்ல போறாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரு மாப்பிள்ளை பையன் இருந்தா பத்து பொண்ணுங்க சம்மந்தம் வரதான் செய்யும். அதே ஒரு பொண்ணா இருந்தா அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பத்து சம்மந்தம் போகதான் செய்யும். இதுக்கெல்லாம் கோவப்பட்டா முடியுமா என்ன? நம்ம என்ன அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா கூட்டுற போறோம்? அவங்க வீட்டுல எல்லாருக்கும் பிடிச்சிருந்து ஓகேனா மட்டும் தானே போக போறோம்.
ஷோ, வழக்கமா அம்மா காலையில புலம்ப ஆரம்பிச்சிட்டா. பொண்ணு பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும், டார்ச்சர் தாங்க முடியல. வா, எதையாவது சொல்லி கிளம்பிடணுமே. இங்க நின்னா கையோடி பொண்ணு பார்க்க இப்பவுமே கூட்டிட்டு போனாலும் போவாங்க. சரி மலரு, அவங்கள்ட்ட பேசினா சரி, உன் பையன் தான் நிக்காம பாரு, அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க. அவங்க சரின்னு சொன்னாலும் உன் மாயன் சம்மதிச்சா மட்டும்தான் நம்ம பொண்ணு பார்க்க போக முடியும். அப்புறம் நாளைக்கு ஆபீஸ்ல எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு என்ன செய்ய முடியும்? அதனால உன் பையன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க, நான் தான் நிக்காம பாரு. ஆமா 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 நின்னுங்க, நானே சொல்றேன் நீங்க சொல்ல வேண்டியதை. தினமும் இந்த போனமா தானே இருக்கு. டேய், உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து வச்சிருக்கேன், அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணுதான், உனக்கு ஏத்த ஜோடிடா, சூப்பரா இருக்கும் பொண்ணு. இந்த வாரத்துல நம்ம பொண்ணு பார்க்க போனோம் சரியா? மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத. இதானமா சொல்ல வர போறீங்க?
ஆமா அரவிந்த், அதுதான். எப்பா புரிஞ்சுக்கிட்டா சரிதான். இந்த வீட்டுல நம்ம பொண்ணு பார்க்க போய் ஆகணும் சரியா? எனக்கு அங்க ஒர்க் இருக்கு இங்க ஒர்க் இருக்குன்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணி நேரத்தையும் ஓட்டக்கூடாது.
ஆமா, உங்களை எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன்? நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்ல வரத நான் சொல்லிட்டேன்ல, அதே மாதிரி என்னையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அம்மா, எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் நான் சாதிக்க வேண்டியது சந்தோஷப்பட வேண்டியது எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு இப்பவுமே எனக்கு பொண்ணை பார்க்கணும், கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னு என் லைஃப ஒரு சர்க்கிள்குள்ள அடைக்க விரும்பாதீங்கம்மா, பிளீஸ்மா. அது மட்டும் இல்ல, நான் ப்ராஜெக்டுக்காக யூஎஸ்ஏ போனாலும் போவேன். இவ்வளவு நாள் எங்க டீம்ல நாங்க ஒரு ப்ராஜெக்ட் இது பண்ணியிருந்தோம், அதுக்கு சார் பர்மிஷனே கொடுக்கல. இப்ப தான் பர்மிஷனே கொடுத்துருக்காங்க. அதை நான் இன்னும் ஒன் வீக்ல முடிச்சிட்டேன்னு வைங்களேன். அது மட்டும் சக்சஸ் ஆயிட்டு கண்டிப்பா யூஎஸ்ஏ இல்ல ஏதாவது ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு என்ன அனுப்புவாங்க. அங்க போய் ஒன் மந்த் ட்ரெயின் பண்ணிட்டு வந்துட்டேன்னு வைங்களேன், அப்புறம் என்னோட லெவலே வேற. அதெல்லாம் முடியட்டு, என்னோட சில கனவுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைவேறட்டுமா, அதுக்கப்புறம் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிடுவேன்.
டேய், என்ன சொல்ல வர நீ? கல்யாணத்துக்கு இன்னும் தள்ளி போட்டிருக்குன்னு சொல்ல வரியா? அதெல்லாம் என்னால முடியாது. இந்த வாரத்துல அவங்க வீட்டுல ஓகே சொல்லியாச்சுன்னா கண்டிப்பா பொண்ணு பார்த்தே ஆகணும். அவங்க வீட்டுல எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு வையேன், அன்னைக்கே தட்டை மாத்திட்டு வர போறோம். கல்யாணம் மூணு மாசமும் நாலு மாசமும் கேப்ல கல்யாணம் பண்ணிக்கலாம். சும்மா உன் பேச்சுக்கா இன்னும் ஆட முடியாது.
கனவு பெரிய கனவு. தூங்கி எந்திரிச்சா எல்லாத்துக்கும் கனவு வர்றதுதான். இவனுக்கு மட்டும் தான் அதிசயமா கனவு வருது. ஒவ்வொருத்தனும் பொண்ணு கிடைக்காம அப்படி அலோலப்படுதான். இவனுக்கு ஒவ்வொரு பொண்ணா பார்த்தா தட்டி விட முடிய வேலை. அதெல்லாம் முடியாத அரவிந்த் சொல்லிட்டேன். அதை இதையும் சொல்லி நாளை கடத்திக்கிட்டு அப்படி இப்படி இருக்காத. உனக்கு அப்புறம் தம்பி இருக்கான், தம்பிக்கு அப்புறம் தங்கச்சி இருக்கா. உனக்கு கல்யாணம் முடிச்ச கையோட ஒரு வருஷம் உன் தங்கச்சி கல்யாணத்தை முடிக்கணும். அதுக்கப்புறம் அவனுக்கு சும்மா நாளை போட்டு தள்ளிட்டு இருக்குன்னு நினைக்காத. அண்ணன் வசமா மாட்டினா போல இருக்கு. சரி, நம்மளால முடிஞ்சது, நம்மளும் லேசா எடுத்து கொடுப்போம். ஆமாமா பாருங்க, இப்படியே கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தா எதுல போய் முடியறதுக்கு? அண்ணன் கல்யாணம் வேண்டாம்னு சொல்றானோ என்னவோ, அதுக்குள்ள கார்த்திக் ஏதாவது பொண்ணு தள்ளிட்டு வந்துருவாமா. பிறகு ஊர்ல உங்களை தான் பேசும். ஏய் அனு, வாய் மட்டும் சும்மா இரு. எனக்கு கண்டியாவது பேசாத. என் பிள்ளைங்க என்ன எப்ப கல்யாணம் நடக்கணும் ஆளா பறந்துட்டா இருக்கான். நீ பேசுறத பார்த்தா கார்த்தி காலை மட்டும் கேட்டா உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான் பாத்துக்க. காலேஜ் கிளம்பியா? அந்த டிஃபன் பாக்ஸ் வச்சேன், எடுத்துக்கிட்டியா?
அப்பாடா, என் தங்கச்சின்னா தங்கச்சி தான் வந்து என்ன காப்பாத்திட்டாப்பா. இன்னும் அம்மா வச்சு தங்கச்சியாச்சு. நம்ம இவங்க கிட்ட மட்டும் மாட்டிக்கிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் வச்சு செஞ்சிருவாங்க. அனு, பைக் கீ எடுத்துட்டு வந்துரு. ஓகே, வெளியே வெயிட் பண்ணிட்டு நிக்கிறேன்.
இங்க பாரு அனு, சனிக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை நம்ம பொண்ணு பார்க்க போறோம். உன் அண்ணன் ஆண் திறமை அதை சொல்லிடு. ஏன்டா இன்னும் அவன் அதை எதுன்னு பேச வேலை வச்சு விட சொல்லாத. நான் பொண்ணு பாக்குறவரை அவன்கிட்ட பேசவே மாட்டேன். இவன் என்ன நினைச்சிட்டு நீ நடக்கான்? ஒவ்வொரு அம்மா அப்பாவுக்கும் பிள்ளைய படுத்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி ஒருத்தவங்க கையில ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்களோட கடமையே நிறைவேறும். இவன் பாட்டு இப்படி நாளை தள்ளிட்டே இருந்தா இவனுக்கு டைரக்டா ஐம்பதாம் கல்யாணம் தான். இவனுக்கு மட்டும் இல்ல, இவனால அவன் தம்பிக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஐம்பதாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம் பண்ண வேண்டியதான் நிலைமை. எங்கெங்க போனவன்? அவன் ஒண்ணு பேச முடியுதா வைக்க முடியுதா? ஏதோ மின்னல் வேகத்துல வரான், மின்னல் வேகத்துல கிளம்புறான். சே, ஒரு விஷயம் பேச முடியுதா? யார் வராங்களோ வரலையோ எனக்கு தெரியாது. நம்ம எல்லாரும் கிளம்பி சனிக்கிழமை போறாங்க, அவ்வளவுதான்.
ஏன் மலரு, நீ பாட்டு இப்படியே ஆவியும் சீவனத்தையும் உடுதியே எதுக்கு? அவங்க வீட்டுல இருந்து இன்னும் போனே வரல. முத போன் வரட்டு, அதுக்கப்புறம் பாக்கலாம். அதுக்கப்புறம் நீயே ஏன் கனவு கண்டுகிட்டே இருக்க?
ஆமா, நான் பேசுறது எல்லாம் உங்களுக்கு கனவாதான் தெரியும். அதெல்லாம் உங்க சம்மதம் சொல்லதான் செய்வாங்க. அவங்க பேசுறதே எனக்கு தெரிஞ்சு. நீங்க என்ன பாருங்க, இன்னைக்கு இல்ல நாளைக்கு போன் வரதான் போகுது, நம்ம கிளம்பி போக தான் போறோம். இங்க பாருங்க, அந்த பொண்ணுக்கு ஜாதகத்தை கேட்டிருக்கேன், அவங்க வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேத்துக்கு முதல்ல பொருத்தம் இருக்கா பாருங்க. பொண்ணு மட்டும் பிடிச்சிருக்கு, அங்க வச்சு தட்டை மாத்திட்டு வந்துடணும். ஏன்னா நம்ம பையன் திடீர் திடீர் மனசு மாறிடுவான். அவனை பத்தி எனக்கு தெரியும். நிச்சயம் தர்த்தம் முதல்ல முடியட்டு, அதுக்கப்புறம் அவன் மனசை மாத்திக்கிடலாம்.
என்னமோ நீ ஆச்சு உன் மகனாச்சு. ஜாதகம் வந்தா எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விடு. எங்க ஆபீஸ்லயே ஒருத்தவங்க ஜாதகம் பாப்பாரு, அவர்கிட்ட கேட்டுடலாம்.
சே சே, பிள்ளைகளும் சரியில்லை, அப்பாவும் சரியில்லை. சீக்கிரம் இதுல கல்யாணத்தை முடிச்சு மூணையும் முதல்ல அடிச்சு பத்தி விடணும்.
இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோன்னு குதி குதின்னு குதிச்சுட்டு போறா. ஒரு காப்பி கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? சரி, இன்னும் நின்னா இன்னும் சண்டைக்கு தான் வருவா. பேசாட்டு கடை ஆபீஸ்ல போய் காப்பியை குடிச்சுக்கிடுவோம்.
இந்த சரவணன் பையனும் மீனா பிள்ளையும் எங்க போச்சுனே தெரியலையே. சரவணன் பையிட்ட காலையிலேயே சொன்னேன் வீட்டு வாடகையை வாங்கிட்டு வாடான்னு. என்னமோ பழமொழி சொல்லுவாங்களே, அக்கா இருக்கிறவரு தான் மச்சான் உறவுன்னு. அத மாதிரி என் வீட்டுக்காரர் இருக்கிறது வேற எனக்கு ஒரு இது இல்ல. அவரே எல்லாம் பாத்துக்கிடுவாரு. இந்த வத்தலை காய வைக்கிறது என்ன, அதை திரிச்சிட்டு வர்றது என்ன, வீடை பெருக்கிறது என்ன, பாத்திரத்தை விளக்குறது என்ன, வாடகையை கொண்டு கையில குடுக்கறது என்னன்னு. என்னைக்கு அவர் போனாரோ அன்னையில இருந்து இந்த பயல்கிட்ட கத்தி கத்தி கத்தியே என் தோண்ட தண்ணியெல்லாம் வத்திரும். ஏய், எங்கடி போயிட்டு வர? ஆஹ், எங்க போயிட்டு வர? நேரம் என்னாச்சு? ஆமா, உன் ஒண்ணு எங்க? அந்த காலையிலே வேலையை வாங்கிட்டு சொன்னேன், ஆளையும் காணல, போனையும் வச்சுட்டு போயிருக்கான். என்ன?
அம்மா தண்ணி வரலன்னு சொன்னேன்ல, அதான் தண்ணி வரலன்னு பாத்துட்டு இருந்தேன். தண்ணி வரல, அஞ்சு மணிக்கு தான் விடுவாங்களாம் பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க. கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு இருந்தேன்னா நேரம் ஆயிட்டு. அண்ணே ஏம்மா அண்ணனை பத்தி ஒண்ணு சொல்லுங்க, நீ அவன்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி கொடுத்துறாத, அப்புறம் என்ன அடிச்சே போடுவான். இங்க பாருமா, அண்ணன் போக்கு சரியில்லை பாத்துக்க. அந்த புள்ள மீனாட்சியா மீனாட்சியா அவ பெத்தாலே சுத்திக்கிட்டு கிடக்கான். அன்னைக்கு என்ன வயக்காட்டுல ரெண்டு பேரும் பேசியிருக்காங்கன்னு பக்கத்து வீட்டு அக்கா என்கிட்ட சொல்லிச்சு. நான் மனசுல வச்சுக்கிட்டேன், அவன்கிட்ட கேட்க முடியுமா என்ன, அடிச்சுல போடுவான். ஏமா அந்த பிள்ளை பக்கத்துல சுத்திட்டு இருக்கான், அதே ஒரு திமிரு பிடிச்சவ. இந்த ஊர்லயே அவ அக்கா தங்கச்சின்னா அழகுன்னு நினப்பு. ஆஹ் வந்தா நாலு கேளு என்னன்னு. இவன்ட வாடகை வாங்கிட்டு வந்தா அந்த மீனாட்சி பிள்ளை பக்கத்துல சுத்திட்டு கிடக்கான். இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு சொன்ன கதையாட்டம். இவன் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், சும்மா அந்த வீட்டுக்கிட்ட போய் நிக்கவும் அந்த பிள்ளைகிட்ட பேசவும் செய்யாத, நமக்கு தேவையில்லை, அந்த உறவு முறிஞ்சு நாளாச்சு, உனக்கு நல்ல பிள்ளையா பாத்து தரேன்டான்னு சொன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த பிள்ளைய வீட்லயே போய் நிக்கானாக்கும். வரட்டு, இன்னைக்கு அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டிருக்கேன். ஏம்மா அது மட்டும் இல்ல, அந்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஊர் ஃபுல்லா தண்டகம் போட்டுட்டு இருக்கான். இது அவங்க அப்பா காது கேட்டா வீண் பிரச்சனை தானமா. ஏற்கனவே குடும்பம் ஒன்னா இருந்து இப்ப ரெண்டா பொழந்து போய் கிடக்கு. இதுல இவன் ஊரெல்லாம் அந்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ண போறேன் கல்யாணம் பண்ண போறேன்னு தண்டோரம் போட்டுட்டு இருக்கான். இவன்ட்ட என்ன ஏதுன்னு சண்டை பிடி, நாளை பின்ன பிறகு எதுவும் பிரச்சனை வந்து பாத்துக்க. முன்னாது அப்பா இருந்து என்ன ஏதுன்னு கேட்கும், இப்ப அப்பாவும் இல்ல, பாத்துக்க.
ஏய் மீனா, பசிக்குது, ஏதாவது சாப்பாடு இருந்தா வை. வா, காலையில எந்திரிச்சதுதான் உண்டு, வயிறு கப கப கபன்னு காந்துதே.
காலை சாப்பாடு இருக்கு சாப்பிடறதெல்லாம் இருக்கட்டு, வாடகை வாங்கிட்டு வர சொன்னேன், வாடகை திட்டங்கடா. ஆஹ் வாடகை போய் கேட்டியா என்ன? நாள் என்ன ஆகுது, இன்னைக்கு ஆறாம் தேதி ஆகுது, இன்னுமா வாடகை காசு கொடுக்க முடியல. முத நீ போய் கேட்டியா என்ன? என்னை பத்தி அவளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், மூணாம் தேதி தான் வாடகை வைக்கணும், இல்ல வீட்டை காலி பண்ண சொல்லிடுவேன்ட்டு. வாடகையோடு இருந்திருப்பாளுகளே, போய் வாங்கினியா கொடுத்தாளுகளா?
ஐயோ, நம்ம எதுக்கு போனோங்கிறதே மறந்துட்டோமே. ம், வாடகை வாங்க சொல்லிச்சு அம்மா. ம், இப்ப வாடகை வாங்கியாச்சுன்னு சொன்னாலும் குடுன்னு கேட்கும். சரி, வாங்கலைன்னே சொல்லிடும். அம்மா, வாடகை வாங்க தான் போனேன். அந்த வீட்டுல யாரும் இல்ல, எல்லாரும் வெளியே எங்கேயோ போயிருக்காங்க போல. சரி, அப்ப சாயங்காலம் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன்.
சரி, ஒரு வீட்டுலதான் ஆள் இல்ல, மீதி நாலு வீட்டுல ஆள் இருந்திருப்பாங்களா, அவங்களும் வாடகை தரலையா? அவங்களுமா ஊர்லயே போயிட்டா? இவன் முத போயிருந்தா தானே வாடகை வாங்கிட்டு வர்றதுக்கு, போயிருந்தா தானே. இவன் யாருக்கு பின்னாடி சுத்திட்டு இருந்தானோ?
இப்போ தானே புரியுது அம்மா காலையில ஏன் கோவத்தோட இருக்குன்னு. ஏதோ இந்த மீனா போட்டு கொடுத்துருக்கா. ம், டேய் சரவணா, இப்ப வாயை திறந்துடாத. இப்ப ஏதாவது திறந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடி விடுவாங்க. இந்த வாடகை வாங்கிட்டு வந்துட்டு கிளம்பு. ஆமா, இந்த வாடகை தானே, இப்போ வாங்கிட்டு வரேன் போய்.
வாடகை வாங்குறது இருக்கட்டு, முத ரேஷனை போய் வாங்கிட்டு வா. சீனி பாமாயில் எல்லாம் ஊத்துக்கானா, போய் வாங்கிட்டு வர வழியில வாடகை வாங்கிட்டு வா. என்ன இரி, கஞ்சி ஊத்திட்டேன், குடிச்சிட்டு போ, பசிக்குன்னு சொன்னேன்ல.
வேண்டாம் வேண்டாம், நான் ரேஷன் வாங்கிட்டு வாடகையும் வாங்கிட்டு வந்தே குடிக்கேன். மூடி வை.
பாத்திமாக்கா, பாத்திமாக்கா,
ஆ என்ன மீனாட்சி, என்ன காலையில வந்த மாதிரி இருக்கு?
இல்லக்கா, ரெண்டு பிளவுஸ் தைக்கணும். அளவு பிளவுஸ் எல்லாம் உள்ள வச்சிருக்கேன். கொஞ்சம் இறக்கம் போட்டு தச்சு கொடுப்பீங்களா? உம் சனிக்கிழமைக்குள்ள வேணும் எனக்கு.
சரிம்மா, அதுக்கு என்ன தச்சு கொடுத்துருக்கேன். என்ன சனிக்கிழமைக்குள்ள அவசரமா கேட்க? பொண்ணு பார்க்க யாரும் வராங்களா என்ன?
ஐயோ அப்படிலாம் இல்லக்கா, அம்மாவோட பழைய புடவை, நிறைய புடவை கட்டாமையே அம்மா வச்சிருந்தாங்களா. நானும் ரோஜாவும் சேர்த்து நேற்று பீரோலாம் ஒதுக்கணும். அதுல ரெண்டு மூணு புடவை நல்லா இருந்துச்சு, அதான் பிளவுஸ் எடுத்துட்டு வந்தேன். க தச்சா நம்ம கட்டிக்கலாம்ல கோயில் குளத்துக்கு போறதுக்கு, அதுக்குதான் பழைய சாரியோட பிளவுஸ் தான். எனக்கு சனிக்கிழமை தச்சு கொடுங்க, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போக வேண்டியது இருக்கு, புடவையை கட்டிட்டு போலாம்ல, அதான்.
இப்பம்மா கல்யாண சாப்பாடு போட போற? நானும் உன் கல்யாண சாப்பாடு சாப்பிடணும் சாப்பிடணும் அவ்வளோ ஓடி இருக்கேன், நடக்க மாட்டுக்க.
இப்ப என்னக்கா அவசரம்? எனக்கு இருபத்தோரு வயசு தானே ஆகுது, போகட்டும். இனி கொஞ்ச நாள் போனோன்னா கண்டிப்பா கல்யாண சாப்பாடு சாப்பிடதான் போறீங்க.
பேசிட்டுமா அடுப்புல பால் வச்சிருந்தேன், பசிக்குன்னு சொன்னாலா சரி ஒரு கப்பு பூச்சை போட்டு ஆத்தி கொடுக்கலான்னு அடுப்ப பாலை வச்சேன், பொங்கிடக்கூடாது, அதே அளவுக்கு தானே தைக்கணும். சரிம்மா சரி, சனிக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணி போல வா, சரியா?
நிஃப்ரா, உங்க வீட்டுல இன்னைக்கு பிரியாணி தானே?
இல்லக்கா, பிரியாணிலாம் ஏதாவது ஃபங்க்ஷன் டைம்னா அம்மா செய்வாங்க. இன்னைக்கு பிரியாணி இல்ல, தோசையும் தோசையும் சட்னியும்.
என்ன நம்ம ஆளு காலையில இங்க வந்து நிக்கா, என்னமா இருக்கும்? மீனு மீனு, இவளுக்கு மீனாட்சின்னு கூப்பிட்டா காதே கேட்காத, ஐசுனே கூப்பிடுவோம். ஐசு ஐசு.
அக்கா, அந்த ரோஜா அக்கா பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்காங்களாமே, என் கூட விளையாட ஒரு பிள்ளை சொல்லுச்சு. எனக்கும் பாட்டெல்லாம் படிக்கணும்னு ஆசை, என்னையும் சேர்த்து விடுவீங்களா உங்க தங்கச்சிட்ட சொல்லி?
டேய் என்ன காலையிலே மீனாட்சி தரிசனம் பார்க்க முடியுது? அடிக்கடி இப்படி வந்தா மச்சானுக்கு மூடு மாறுதுல்ல. என்னடா நீ போ, நான் ஒரு வேலையா போனா என் ஏத்தாப்புல ஏத்தாப்புல வந்து நிக்க வேண்டியது. நான் போற வேலையே மறந்துருக்கேன். உன்னை கொஞ்சம் தனியா பார்க்கணும்டா, வரியா?
ஜாட வச்சா கூப்பிடுறீங்க? ம் எப்படி பேசுறது? இந்த பொண்ணு வேற நிக்கிறாளே. ஏய் குட்டிமா, இப்பம்லாம் எனக்கு எங்கேயும் வர முடியாது, நாளைக்கு பார்க்கலாம்.
இப்போ அப்படி என்ன முக்கியமான வேலைடா உனக்கு? மச்சானை பார்த்து ஆசையா நாலு வார்த்தை பேசுவியா? அதை விட்டுக்கிட்டு பார்க்க வர மாட்டேன் பேச வர மாட்டேன்னு. தரிசனமே எப்ப மாதிரிதான் கிடைக்கி. வாடா, நம்ம எப்பவும் மீட் பண்ணுவோம்ல, வாரியா என்ன?
ஷோ, நாலு பேர் கூடுற இடம், யாராவது பார்த்தா வீண் பிரச்சனை. ஏன் ஒரு நாள் ரோட்ல இருந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு? போங்க.
டேய் மச்சான், வர்றே என்ன? இந்த பாவாடை தாவணியில சூப்பரா இருக்க. அப்படியே கொஞ்சம் தலையில மல்லிகைப்பூ வச்சிருந்தேன்னு வையேன், இன்னும் அழகோ அழகு. மீனுக்குட்டி சீக்கிரம் வந்துரு, ரொம்ப டைம் ஆக்காத, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நம்ம எப்பவும் மீட் பண்ண இடத்துக்கு வந்துரு, சீக்கிரம் வந்துருடி தங்கம்.
முடியாது, நான் ஒன்றும் வர முடியாது. விளையாட வச்சீங்க, யாரும் பார்த்தா வீண் பிரச்சனை. இப்பெல்லாம் என்னால வரவே முடியாது. நீங்க உங்க வேலையை போய் பாருங்க, போங்க.
எனக்கு தெரியாது வர்ற, இல்ல நீ போற இடம்னா ஃபாலோ பண்ணி வருவேன். எப்படி?
அக்கா, அந்த அண்ணன் இப்ப உங்ககிட்ட தானே பேசிட்டு போச்சு. போன்ல பேசுற மாதிரி உங்ககிட்ட பேசிட்டு போறாங்க. நீங்களும் என்கிட்ட பேசுற மாதிரி அந்த அண்ணன் பேசுனீங்க, அப்படிதானே?
ஐயோ, சின்ன புள்ள கூட புரிஞ்சுக்கிட முடியாத அளவுக்கா பேசிட்டு போவாரு. ஷோ, ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே. இல்ல அவங்க அம்மாட்ட போய் உளறிட்டு இருக்கோம். ஐயோ இல்லம்மா, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. சும்மா போன் பேசிட்டு போறாரு போல. அப்படிலாம் இல்ல, எனக்கு அவரை முன்ன பின்னே தெரியாது. தெரிஞ்சவங்க கூட தான் நம்ம நின்று பேசுவோம். சரிம்மா, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். அம்மாட்ட சொல்லிடு. வா, முன்ன மாதிரி பிள்ளைங்கெல்லாம் கிடையாது இப்போ, ரொம்ப ஷார்ப்பு. போன்ல பேசுறது கூட உங்ககிட்ட தான் பேசுன்னு எப்படி நெத்தியில அடிச்சப்பல பேசுது. இதுகள்ட்ட எல்லாம் கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும்.
என்ன இன்னும் காணல? வர சொன்னேன்ல, வர வேண்டியது தானே. இல்ல எதுக்கு கண்ணுல படுகா? கண்ணுல படாமே இருக்கலாம்ல. அவளை பார்த்தாலே ஏதாவது பேசணும், அப்படி கையோடி கூட்டிட்டு போனே தோணுது. வருவாளா வரமாட்டாளா? ஒரு அத்தான் கூப்பிட்டு வர எவ்வளவு நேரம்? ஷோ, சரியான பயந்தாங்குழியெல்லாம் இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், கல்யாணம் ஆகட்டு, அப்ப எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன்டி உனக்கு.
என்னதான் இங்க வந்து நிக்கிறேன்? நம்ம எப்போ மீட் பண்ற இடத்துக்கு தானே வர சொன்னேன். நான் அங்க போய் தேடிட்டு வர்றேன். இங்க நிக்கிறேன், யாரும் போனா பார்த்தா அவ்வளவுதான். உனக்கு என்ன ஒரு பிரச்சனையும் இல்ல, எனக்கு தான் பிரச்சனை.
வாமா, கோவப்பட்டா எப்படி? மாமாவை பாக்குறது எப்ப மாதிரிதான், அந்த நேரமும் இப்படி கோவப்பட்டேன்னா எப்படி? வா, பக்கத்துல வா, உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இவ்வளவு தூரம் தள்ளி இருந்தா எப்படி பேசுறது?
அதான் விளையாடாத, நாலு பேர் கூடுற இடம், யாரும் பார்த்தா வீண் பிரச்சனை வந்துரும். என்ன சொல்லு, சொல்ல வந்தத நான் வேணா அப்புறமா போன் பண்ணட்டுமா?
பக்கத்துல வாடி, ஒண்ணுமே கேட்க மாட்டுக்கு, ஒண்ணும் புரியவும் மாட்டுக்கு. எது சொல்றதா பக்கத்துல வந்து சொல்லு.
என்ன சொல்லுங்க, என்ன பேசணும் அப்படி முக்கியமா?
முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நான் பேசலன்னு வையேன், தலையே வெடிச்சிரும். I love you.
உன்னைய போத்தான் கையை எடு, யாரும் பார்த்தா பிரச்சனை ஆயிரும். விளையாடாத, நான் போறேன். தெரியும் நீ இப்படிதான் ஏதாவது ஏடாகூடமா பேசு அப்படின்னு.
ஏய், யாரோ உடம்பு பேசுகனா? என் மாமன் பொண்ணுடி நீ, உன்கிட்ட I love சொல்றேன், இவ்வளவு தானே உன்னோட ரியாக்ஷன்? அப்படி சிரிச்சுக்கிட்டு அப்படி பட்டுன்னு ஒரு கே எஸ் எஸ் அடிப்பேன்னு பார்த்தா யாரோ கூடமா பேசுன்னு சொல்லி முடிச்சுட்ட. என்னைய பத்தி என்ன நினைச்சிருக்க? இந்த ஊர்ல எம்பிட்டு பிள்ளைங்க என் மேல சுத்துது தெரியுமா? நான் தான் திரும்பி பார்க்கதே கிடையாது. சரி, நமக்குன்னு ஒரு ஆள் இருக்க, அதை விட்டுட்டே மத்த பிள்ளைகள் நம்ம பாப்பானே அப்படின்னு இருக்கேன். நீ மட்டும் ஊனூறு வார்த்தை சொல்லு பிடிக்கலன்னு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
ஓஹோ அப்படியா? சரி சரி, நீ அவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் என் பிறத்தால அலைய வேண்டாம். உன்னை எந்த பொண்ணு சுத்தி சுத்தி வருதோ அந்த பொண்ணே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு. போ, கையெடு. இனி உன்கிட்ட பேச மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
பொசுக்குன்னு இப்படி கோவப்பட்டுட்டே எப்படி? என் செல்ல மீன் குட்டி.
மீனு குட்டி இல்ல, ஐஸு.
ஆ, ஐசு. ஐசா? இந்த காதல் படத்துல கடைசி மண்டையில கொட்டிட்டு தெரிவானே, அத மாதிரி என்ன கிளைமேக்ஸ்ல ஆக்கிர மாட்டியே.
உம் தெரியல, இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது.
பேசுடி, நல்லா பேசு, எல்லாத்துக்கும் இருக்கு. கல்யாணம் முடியட்டு அப்போ வச்சிருக்கேன் உனக்கு.
ஏன் கல்யாணம் முடிஞ்சா ஆஹ் என்ன பண்ணுவ அப்படி?
அதெல்லாம் கம்பெனி சீக்ரெட், வெளியே சொல்லக்கூடாதுடி.
ஏலோ ஏலோ.